உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபத்தி இரண்டாம் வாரம் சனி. முதல் வாசகம் ஒன்று கொரிந்தியர் இயல் நான்கு இறை வாக்கியங்கள் ஆறு முதல் பதினைந்து முடிய. கொரிந்தியர் தங்களை அறிஞர்கள் என எண்ணி இருமாப்பு கொண்டனர். கிறிஸ்துவ அடிப்படை புண்ணியங்கள் ஆன தாட்சி, எளிமை ஆகியவற்றை இகழ்ந்து ஒதுக்கினர். இவர்கள் மனத்திலே பதியும் வகையில் கேலி, கிண்டல், அன்பு, கண்டிப்பு கலந்த மொழியில் அவர்களுக்கு அறிவுரை கூறுகின்றார். குருவும் சீடனும். சீடன் குருவை பின்பற்ற வேண்டும். இயேசு தன் சீடர்களின் தூசி படிந்த பாதங்களை தொட்டு கழுவிய பின் அவர்களை பார்த்து, ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்கள் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். யோவான் பதிமூன்று பதினான்கு பதினைந்து. சிலுவையில் அறையுண்ட கிறிஸ்துவை தவிர வேறெதையும் அறியேன் என்று கூறிய பவுலடியார் தன் குருவாம் ஆண்டவர் சென்ற சிலுவை பாதையிலேயே நடந்து சென்றவர். ஆண்டவருக்காய் தர தாம் பாடுபட்ட ஆண்டவருக்காய் தாம் பட்ட பாடுகளை பட்டியல் போடுகிறார். இந்நாள் வரை நாங்கள் பசியாய் இருக்கிறோம், தாகமாய் இருக்கிறோம், ஆடையின்றி இருக்கிறோம், எங்கள் கையால் பாடுபட்டு உழைக்கிறோம், பிறர் எங்களை பழித்துரைக்கும் போது ஆசை கூறுகிறோம், இவ்வுலகத்திலே குப்பை போலானோம், அனைவரிலும் கழிவடையானோம். இதைவிட நீண்ட பட்டியலும் உண்டு. ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு. கொரிந்தியர்கள் தாம் அறிஞர்கள், வலுமிக்கவர்கள், மாண்புள்ளவர்கள் என்று எண்ணப்படுவதில் பெருமை பாராட்ட, பவுலடியாரோ கிறிஸ்துவுக்காக தான் மடையனாக எண்ணப்படுவதில் பெருமைப்படுகிறார். குருவின் பாதையில் நடந்த பவுலடியார் கிறிஸ்துவர்களை நோக்கி தன்னை பின் செல்லும்படி பணிக்கிறார். சிந்தை மருவி தெளிவித்து என்னை ஆள வந்த குருநாதன் அருள்வாய்க்குமோ பைங்கிளியே என்று தாயுமானவர் பாடுகின்றார். கிறிஸ்துவை போதிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள நான், கிறிஸ்துவை வாழ்ந்து காட்ட அழைக்கப்பட்ட நான், கிறிஸ்துவை பின் செல்வது போல் நீங்களும் என்னை ஓர் எடுத்துக்காட்டாக கொண்டு கிறிஸ்துவை பின் செல்லுங்கள் என்று கூற முடியுமா? கிறிஸ்துவுக்காக மடையனாக மதிக்கப்படுவதில் பெருமை அடைகின்றேனா? தந்தை மக்கள் உறவு. கட்சி பிளவுகளை விட்டுவிடும்படி கடுமையாக பேசி வந்த பவுலடியார் தந்தையாகி கனிவுடன் பேசுகின்றார். கொரிந்தியர் வெட்கப்படவோ வேதனைப்படவோ அவர் கடிந்து கொள்ளவில்லை. அவர்கள் திருந்தி இறைவனுக்கு ஏற்புடையவர்களாக வேண்டும் என்பதால் அவர்களை கண்டித்தார். பிள்ளைக்கு அறிவு புகட்ட பயிற்சி அளிக்க ஆசிரியர்கள் பல இருக்கலாம். ஆனால் ஒரு தந்தைத்தான் இருக்க முடியும். நற்செய்தியின் வழியாக நான் தான் உங்களை ஈன்றெடுத்தேன் என்கிறார். உங்களில் கிறிஸ்து உருவாகும் வரை உங்களுக்காக நான் மீண்டும் பேறுகால வேதனை உறுகிறேன். கலாத்தியர் நான்கு பத்தொன்பதில். இங்கு தாயாகவும் மாறிவிடுகிறார் பவுலடியார். தன்னால் மனம் திருப்பப்பட்ட கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவில் வாழ்வும் வளமும் பெறுவதைக் கண்டு பூரிப்படைகிறார். பல்வேறு பண்புகளால் நிறைவு பெற்ற சான்றோன் என கேட்டு குறள் அறுபத்தி ஒன்பது பூரிப்படைகின்றார். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்துவை அறிமுகப்படுத்தும் புத்தகமாக மட்டுமன்றி அவரை பிறப்பிக்கும் தந்தையாகவும் பணிபுரிய அழைக்கப்பட்டிருக்கிறான் என்பதை உணர்ந்து செயல்படுகின்றேனா? கிறிஸ்துவுக்காக நாங்கள் மடையர்கள் என்பதை நினைவில் நிறுத்துவோம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி லூக்கா இயல் ஆறு இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் ஐந்து முடியும். ஓய்வு நாளும் விருத்த சேதனமும் யூத சமயத்தின் அடிப்படை ஆச்சாரங்களாக எண்ணப்பட்டன. இயேசுவோ வெளி சடங்குகளை விமர்சித்தார். வீணான சட்டங்களை விலக்கி விடும்படி போதித்தார். எனவே எதிர்ப்புக்கு ஆளானார். இந்த அடிப்படையில் எழுந்த தர்க்கமே இன்றைய நற்செய்தி. ஓய்வு நாளில் கதிர் கொய்தல். ஓய்வு நாள் வேலையிலிருந்து விடுதலை நாளாக எண்ணப்பட்டது. அந்நாளில் குடும்பத்தினர் ஒன்று கூடினர், ஜெபக்கூடம் சென்றனர், இறை வார்த்தைக்கு செவிமடுத்தனர், ஆண்டவனுக்காக அந்நாளை அர்ப்பணித்தனர். விடுதலை பயணம் இருபத்தி மூன்று பனிரெண்டு முப்பத்தி நான்கு இருபத்தி ஒன்று, இணைச்சட்டம் ஐந்து பனிரெண்டு முதல் பதினைந்து முடியும். ஓய்வு நாளை கடைபிடியுங்கள், அது உங்களுக்கு புனிதமானதாகும். அதன் தூய்மையை கெடுப்பவன் கொல்லப்படவே வேண்டும். விடுதலை பயணம் முப்பத்தி ஒன்று பதினான்கு என்பது பழைய ஏற்பாடு. தன் படைப்பு தொழிலை ஆறு நாட்களில் முடித்த இறைவன் ஏழாம் நாளில் ஓய்வெடுத்தார் என்ற அடிப்படையில் தான் ஓய்வு நாள் அனுசரிக்கப்பட்டது. அந்நாளில் செய்யக்கூடாத வேலைகளை சட்ட வல்லுநர்கள் பட்டியல் போட்டு கூறினர். அதன்படி வழிப்போக்கர்கள் ஓய்வு நாளன்று கதிர்களை கொய்யலாம். ஆனால் அவற்றை கையால் கசக்கி உண்ணுவது கதிரை அறுத்து போரடித்து தூற்றுவதற்காக தூற்றுவதாக கருதப்பட்டது. எனவே சட்டத்தால் தவிர்க்கப்பட்ட இவ்வேலையை செய்ததற்காக சீடர்கள் மீது குற்றம் சாட்டினர் பரிசேயர். யூத குடிமகனாகிய இயேசு ஓய்வு நாளை அனுசரித்தார். ஆனால் மனிதனின் அடிப்படை தேவைகளுக்கு ஓய்வு நாள் தடையாய் இருப்பதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே ஓய்வு நாள் மனிதனுக்காக ஏற்படுத்தப்பட்டது. மனிதன் அதற்கு அடிமையாக தேவையில்லை என்று கூறி தம் சீடர்களுக்கு பரிந்து பேசுகிறார். இயேசு கூறிய எடுத்துக்காட்டு.
பன்னிரண்டு கோத்திரங்களை குறிக்கும் பன்னிரண்டு அப்பங்கள் எருசலேமில் இறைவனின் பரிசுத்தமான மூலஸ்தானத்தில் வைக்கப்பட்டு ஒவ்வொரு நாளிலும் புதுப்பிக்கப்பட்டன. இவற்றை குருக்கள் மட்டுமே உண்ணலாம். பெரும் தேவை காரணமாக தாவீதும் அவரது தோழர்களும் இதை உண்டனர். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஒன்று ஒன்று ஆறு. மனிதனால் இயற்றப்பட்ட சட்டங்கள் மனித தேவைகளுக்காக மீறப்படலாம் என்பதற்கு புனிதராக எண்ணப்பட்ட தாவீது சான்று பகர்கிறார். இவரது செயலில் குறை காணாத பரிசேய சீடர் கதிரை கசக்கி உண்டதில் குற்றம் காண்பது குறும்பு செயல் என்கிறார் இயேசு. இயேசு மெஸ்ஸியாவாதலால் அவரே ஓய்வு நாளின் ஆண்டவர். அவர் மணுமகனாய் இருப்பதால் யூத பாரம்பரியத்தின் மீதும் அதிகாரம் கொண்டுள்ளார். பாவங்களை மன்னிக்கும் மணுமகன் தனது சீடர்களுக்கு ஓய்வு நாளிலிருந்து விடுதலை அளிக்க உரிமை கொண்டாடுகிறார். இயேசுவிலும் அவரது சீடர்களிலும் புதியதோர் காலம் தொடங்குகிறது. அன்பின் அடிப்படையில் ஆன புதிய அமைப்பு ஆரம்பமாகின்றது. கோடி தீர்த்தம் கலந்து குளித்து அவை ஆடினாலும் அரணுக்கு அன்பு இல்லையேல் ஓடு நீரினை ஓட்டை குடத்து காட்டி மூடி வைத்திட்ட மூர்க்கனோடு ஒக்குமே என்பது தேவாரம். எதிலும் குறை காணும் பரிசேயரின் போக்கை நாம் கண்டிக்கிறோம். அதே வேளையில் நாமும் அனைத்திலும் உள்ள நிறைவை மறந்து குறை காணுவதையே குறியாக கொள்ளவில்லையா? சட்டங்களை கட்டி எழுது அவற்றின் உட்பொருளை மறந்து விடவில்லையா? அன்பு பணிக்கு சட்டங்கள் தடையாயிருக்க கூடாது என்பதை நாம் உணர்கின்றோமா? தாவீதும் அவருடன் இருந்தவர்களும் பசியாய் இருந்தபோது அவர் என்ன செய்தார் என்று நீங்கள் வாசித்ததில்லையா என்பதை நினைவுநிறுத்துவோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.